Hi guys, this is Suraj and welcome back to my YouTube channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றும் பார்க்க போகிறது எனக்கு கண்டென்ட்டே கிடைக்கல. நான் ஒர்க்குக்கு வேறு போகணும், பட் நான் யூடியூப் வீடியோ எடுக்கல, ஒன்றுமே எடுக்கல, டேர்டாக இருக்குது. சரி ஓகே, நம்ம ஒர்க்குக்கு போகிற வரைக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிற வீடியோ எடுக்கலாம் தான் இந்த ஒரு வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா மழை வேறு வர்ற மாதிரி இருக்குது. சி தெரியுதா? ஒரு மாதிரி மேகமூட்டமாக தெரியுது. ஆனால் என்ன கேமராவில் ஒன்றுமே தெரியல. ஆக்சுவலி நான் கேமராவில் தெரியும்னு நினச்சேன், பட் ஒன்றுமே தெரியல. இருங்க, அங்கிட்டு போய் காட்டுறேன். நான் கிட்ட வந்தாச்சு. பா தெரியுதா? லைட்டாக மழை வர்ற மாதிரி இருக்குது. என்ன துணியெல்லாம் காயுது, வேறு லெவல். ஐயோ மழை தூருதியா? உங்களுக்கு எப்படி காட்டுறது மழை தூடுறதா? ஆக்சுவலி மழை தூரிட்டு இருக்குது, ஆனால் நான் எப்படி காட்டுறதுன்னு தெரியல. ஒரே நிமிஷம். பாருங்களேன், தெரியுதா டிஷ்ஷில்? ஆக்சுவலி மழை தூரிட்டு இருக்கு. ஓகே, இப்போ அதோட முக்கியமான விஷயம், நான் வந்து ஒரு ஏய் பூனை, இவ தான் எங்கள் பூனை, எங்கள் வீட்டோட மகாராணி செல்லக்குட்டி, நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டா. சரி ஓகே, வீடியோ கண்டினியூ பண்ணலாமா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் டயட் இருந்துருந்தேன். ஆனால் ஒரு வாரம் ஃபாலோ பண்ணலைங்க. ஸோ ஃபாலோ பண்ணாதனால நான் 76லேருந்து இப்போ கிட்டத்தட்ட 80 வந்துட்டேன். நானும் அகைன் கரெக்டாக சாரி 81 வந்துருப்பேன்னு நினைக்கிறேன். என்னைக்கால செக் பண்ணும்போது 81 இருந்துச்சு. இப்போ தூங்கி எழுந்திரிச்சுங்க, இதெல்லாம் கம்மியாகிடுச்சு. எடுத்து ஃபேஸை பார்த்தா தெரியல, நல்லா தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்கேன். மணியும் ஆகிட்டுருக்கு 3 மணி. ஆஹா, 2:50க்கு வெளியே போகணும். எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது கைஸ். பாருங்களே, இது 2, இது மணி 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டு, 3ங்கிறமோ நான் வெளியே கிளம்பிடுவேன். ஏன் போனேன்? அட கேமரா பாரு, வைக்கப்படாமல் அவன் பார்க்க மாட்டாங்க. இவ்வளோ ஷை டைப். ஓய், நீங்கள் எங்கள் பூனைக்காக வச்சு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆகணும். இன்னும் சொன்ன பார்த்து போயிட்டே போகாதடி, இங்கே வா. ரைட், ஸோ என்ன பார்க்க போகிறோம்? நான் சொன்னல, இன்னைக்கு கண்டென்ட்டே கிடைக்கல. இருந்தாலும் ஏதோ கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கேன். மறுபடியும் டயட்டும் ஆரம்பிக்க போகிறேங்க. அதை பற்றி பார்க்கலாமா இல்லை அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக போயிட்டு? சொல்ல மறந்துட்டேன், நான் ஆக்சுவலி இந்த அனிமேலாம் பார்க்கவே மாட்டேன் சரியா. அப்படி இருக்கும்போது இந்த சோலோ லெவலின்னு ஒரு அனிமே, எப்பா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது தெரியுமா? நான் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த வீடியோ பார்க்க நீங்கள் ஏதாச்சும் அனிமேலாம் பார்ப்பீங்க அப்படின்னா எந்த அனிமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் சரியா. ச்சே, இத்தனை நாளாக அனிமே பார்க்காம விட்டேனேங்கிற மாதிரி இருக்குது. சின்ன வயசில் பென்டென் பார்த்தா என்ன ஃபீல் வருமோ அதே சேம் ஃபீலிங் வந்து எனக்கு அந்த அனிமே பார்க்கும்போது வந்துச்சு. சூப்பரான ஃபீலிங்கில் அந்த பென்டென்னு, கரேஜ் த கவர்லி டாக்ஸோ, வேற என்ன மியூரியலா, ஏதோ ஜெசிகா அப்படிங்கிற மாதிரி ஒரு லேடி ஒருத்தி நிறையா கண்டுபிடிச்சிட்டு இருப்பா, அது ஒன்று. அப்புறம் ஜெசிகாவின் வீடு, கிக் பட்டோஸ்கி, நிறையா கார்ட்டூன் இருந்துச்சு. நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் சூப்பரான மெமரிஸில். வயசு இப்போ மழை வேறு தூருது, நான் போய் துணி காய போகிறோம். ஐயோ சாரி, துணி எடுத்துகிட்டு வரேன். வேற என்ன வேற என்ன?
எப்படியோ துணி காயப்படுறது எடுத்தாச்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம், நிறையா இருக்குது. ஒரு வேலை செஞ்சுட்டு வீடியோ எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? வெளியே மாட்டில் நிறைய பேர் யாரா இவன் பேக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா ஃபோன் நம்பர்கிட்ட பேசிட்டே போயிட்டுருக்குன்னா, அதனால் உங்களுக்கே தெரியும், யூடியூபரெல்லாம் ஒருத்தர் ஃபோனை மேலே வாட்டுரு, அவன் பாட்டு தன்னை பாட்டு பேசிட்டே இருக்கான் என்ன நினைப்பாங்க, யாரோ ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் துணி வெளியே காய்ச்சிட்டு இருக்குது, அதை எடுத்து போட்டு வந்துடுறேன். இப்போ அகைன் செகண்ட் ரவுண்ட் ஆஃப் துணியும் போய் காய போட்டுருந்து எடுத்து வந்தாச்சு. இன்னும் ஒரே ரவுண்டு போகணும். வெளியே காய போட்ட துணி தேர்ட் ரவுண்டில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எவ்வளோ இருக்குது தெரியுமா? இவ்வளோ இருக்குது. நல்ல வேலைங்க, வாஷிங் மிஷினில் இருக்கிறங்காட்டி பரவாயில்ல, இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ துவைக்கிறதுக்கெலாம். சரி ஓகே, இப்போ நான் வந்து ஒரு 2-3 ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். நான் அப்லோட் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம சாயங்காலம் இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு ஏதோ ஒரு வீடியோவாட்டு எடுத்து வீட்டில் அப்லோட் பண்ணலாம். சரியா? வீடியோவாட்டு இல்லை, வீடியோ எடுக்க போகிறோம். Just wait and watch.